காதல் திருமணத்தை நாங்க எதிர்க்கல எதிர்க்கல எதிர்க்கல. குரு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா அப்படியே எல்லாம் செஞ்சிருவாங்களா? கலைஞருக்கு தைரியம் இருக்கிறதா அல்லது ஜெயலலிதா அவர்களுக்கு தைரியம் இருக்கிறதா? ஏன்னா ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி செயல்படும்? கலவரங்கள் எவ்வளவு கலவரம் நடந்தது வட தமிழ்நாட்டுல, ஏதாவது நடக்கிற ஒரு சம்பவம் சொல்லுங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க நம்ப மாட்டீங்க, கலைஞர் பூர்வீகமும் ஆந்திரா தேர்தலில் வேற ஆல்டர்னேட்டிவ் இல்லாத காரணத்தினால தானே, வேற வழி இல்லாம தான் போட்டாங்க, ஜெயலலிதா போட்டாங்க. மதுவை வைத்துதான் நாங்கள் ஆட்சிக்கு நாங்கள் வரோம். காதல் திருமணத்தை நாங்க எதிர்க்கல எதிர்க்கல எதிர்க்கல. ஏன்னா கையெழுத்து போடணும்னா கொடுத்துறோம் சர்டிபிகேட்ல. நாங்க எங்கேயும் எதிர்க்கலைங்க. நீங்க தான் சொல்றீங்க நாங்க எதிர்க்கிறோம். நாங்க எங்கெங்க எதிர்க்கிறோம்? நானே பல காதல் திருமணம் நடத்தி வச்சிருக்கேன். நான் dharamapuri kalavaram பொறுத்தவரை அதுல மைய பிரச்சனை இளம் பெண்களுடைய எதிர்கால வாழ்க்கை பிரச்சனை. இளம் பெண்களை வசைப்படுத்தி காதல் என்ற நாடகத்தை நடத்தி அதற்கு பிறகு அந்த காதலை வைத்து வணிகமாக செயல்படுகின்ற ஒரு பெரிய கும்பல் இருக்கிறது. ஒரு ஒரு முக்கிய புள்ளி dharamapuri மாவட்டத்தில் வெள்ளாள கவுண்டர் சமுதாய சார்ந்தவர். அவரிடம் பேசி ஐந்து கோடி ரூபாய் பேரம் பேசியிருக்காங்க, கொடுத்துட்டாரு. ஏன்னா இது வந்து குடும்ப பிரச்சனை, குடும்பமானம், அது பெண்ணுடைய பெண்ணினுடைய எதிர்காலம், இப்படி எல்லாம் இருக்கிறது. இதுதான் dharamapuri சம்பவத்திற்கு மைய பிரச்சனை. வட தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட படி பதினைஞ்சு ஆண்டு ஆண்டுகளாக அமைதி பூங்காவாக இதுக்கு காரணம் யாருன்னா நாங்க தான், ஐயா தான் காரணம். தென் தமிழ்நாட்டுல பாருங்க, நீங்க தினம் கொலை நடக்குது, இந்த சமுதாயத்துல வெட்டிக்கிறாங்க, அவங்க கொலை பண்றாங்க. நடந்தது கிட்டத்தட்ட எண்பது பத்து ஆண்டுகள்ல பார்த்தா தென் தமிழ்நாட்டுல எண்பது கொலைகள், சாதி கொலைகள் நடந்தது. கலவரங்கள் எவ்வளவு கலவரம் நடந்தது. வட தமிழ்நாட்டுல ஏதாவது நடக்கிற ஒரு சம்பவம் சொல்லுங்க, இல்ல எதுவும் கிடையாது. ஏன்னா அதுக்கு நாங்க தான் காரணம். அது ஏங்க மக்களுக்கு தெரியவே தெரியாதுங்களா? மக்கள் வெகுளி மக்கள், குரு சொன்னாருன்னா அப்படியே எல்லாம் அப்படியே கேட்டுருவாங்களா? ஏதாவது நாங்க வந்து காலங்காலமா சொல்லிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு பண்ணுங்கன்னா ஓட்டு போட்டுட்டாங்க, மக்கள் போட்டாங்களா? குரு ஓட்டு சொல்லிட்டாருன்னா அப்படியே எல்லாம் செஞ்சிருவாங்களா? இது வந்து இப்போ கொங்கு வேளாள கவுண்டர் ஏன் அதுல சம்மந்தப்படணும்? குரு சொன்னாரா கொங்கு வேளாள சம்மந்தப்படணும்ல? முதலியார் முதலியார் ஏன் சம்மந்தப்படணும்? செட்டியார் ஏன் சம்மந்தப்படணும்? நாயுடு ஏன் சம்மந்தப்படணும் அதுல? அதாவது இது வந்து இது சாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக பிரச்சனை. ஏன்னா ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி செயல்படணும், அதாவது எவ்வளவு பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்கு, அந்த பிரச்சனைகள் எல்லாம் அங்க போய் நின்று அங்க போராடி சட்டமன்றத்திலேயோ வெளியில வாதாடி வெளியிலயும் வாதாடி எவ்வளவு ஒரு ஒரு முக்கியமான ஒரு பதவி எதிர்கட்சி தலைவர் பதவி, அதெல்லாம் விட்டுட்டு அவன் கட்சிக்காரனை அடிக்கிறதும் திட்டுறதும் கேமராவை பார்த்து திட்டுறதும் பத்திரிகை நண்பர்கள் நான் போட்டு தகாத வார்த்தைகள்லாம் பேசிக்கிறதெல்லாம் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவருடைய ஒரு தன்மையே போயிடுது.
இரண்டு ஆட்சி, இரண்ட காலம், இரண்டு ஆட்சி. அது ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிடலாம். அது எல்லாம் இருட்டுல, மக்கள் இருட்டுல இருக்கிறாங்க. மின்சாரம் மட்டும் கிடையாது, நிர்வாகம் கிடையாது, எதுவும் கிடையாது, ஒண்ணும் இல்லை. மக்கள் ரொம்ப அதிருப்தியில இருக்கிறாங்க. இப்ப இந்த திராவிட கட்சிகளோட தலைவர்கள் யாருமே தமிழர்கள் கிடையாது. இவங்க திராவிட பத்தி பேசினால்தான் கேரளால இருந்து இங்க ஆண்டுட்டு போறாங்க, கர்நாடகால இருந்து ஆண்டுட்டு போறாங்க, ஆந்திரால இருந்து ஆண்டுட்டு போறாங்க. நம்மளால எவனா கேரளால போய் ஆண்டு ஆள முடியுமா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க நம்ப மாட்டேன், கலைஞர் பூர்வீகமும் ஆந்திரா தான். கடந்த சட்டமன்ற தேர்தலில் வேற ஆல்டர்னேட்டிவ் இல்லாத காரணத்தினால தானே வேற வழி இல்லாம தான் போட்டாங்க, ஜெயலலிதா போட்டாங்க. தவிர ஜெயலலிதா வரணும்னு யாரும் போடல, கலைஞர் போகணும்னு தான் போட்டாங்க, ஓட்டு போட்டாங்க. ஏன்னா மக்கள் தயாரா இருக்கிறாங்க. நாங்க போய் அணுகி மக்கள் அணுகி நிச்சயமா மக்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கலைஞருக்கு தைரியம் இருக்கிறதா, அல்லது ஜெயலலிதா அவர்களுக்கு தைரியம் இருக்கிறதா, அல்லது வைகோக்கு தைரியம் இருக்கிறதா, விஜயகாந்த் அவர்களுக்கு தைரியம் இருக்கிறதா? நாங்கள் சொல்கின்றோம், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் தனியாக தமிழனுடைய அடையாளத்தை வைத்திருக்கின்ற ஒருமித்த கருத்தில் உள்ள கட்சிகளோடு நாங்கள் அமைப்போம், கூட்டணி அமைப்போம். ஏன்னா அந்த கூட்டணிக்கு நாங்கள் தலைமை ஏற்போம்.